கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று யோவான் ஐந்து நான்கு. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். யோவான் ஒன்று பதிமூன்றிலே வாசிக்கிறோம். நாம் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். நாம் தேவனாலே பிறந்திருக்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்து ஐந்திலே வாசிக்கிறோம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற நாம் உலகத்தை ஜெயிப்போம். இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எல்லாரும் தேவனாலே பிறந்தவர்கள். யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒன்று யோவான் இரண்டு பதினான்கிலே வாசிக்கிறோம். நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, தெய்வ வசனம் நமக்குள்ளே நிலைத்திருக்கும் போது நாம் விசுவாசத்திலே பலவான்களாய் இருக்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. உலகத்திலே நமக்கு உபத்திரம் உண்டு. நாம் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்திருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்துவினாலே முற்றும் ஜெயங்குள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். நாம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்திருக்கிறபடினால் நாம் பெற்றுக்கொள்கிறோம். நமக்குள் இருக்கிற விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்கள் விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் விசுவாசத்தினாலே நாம் ராஜ்யங்களை ஜெயிப்போம். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் நமக்கு ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மத்தேயு பனிரெண்டு இருபதிலே வாசிக்கிறோம். நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்முடைய தோல்விகளை ஜெயமாக மாற்றுவார்.
எண்ணாகமம் பதிமூன்று முப்பதிலே வாசிக்கிறோம். காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். அப்படியே காலேப் அதை சுதந்திரித்து கொண்டான். காலேப் அதை எளிதாக ஜெயித்தான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கடினமான காரியங்களை எளிதாய் ஜெயிக்க இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தினாலே நாம் எல்லாவற்றையும் ஜெயிக்க இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். ஒன்று யோவான் ஐந்து நான்கிலே வாசிக்கிறோம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.